வாழ்க்கையே ஒரு முடிவில்லா பயணம். வாழ்ந்து பார், உனக்கு தெரியும். எண்ணற்ற கஷ்டங்கள் வந்தாலும் அந்த வாழ்க்கையை நீ தொலைக்காமல் வாழ்ந்தால்தான் உனது கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். வாழத் தெரியாதவனுக்கு வாழ்க்கை ஒரு இருட்டறை, வாழத் தெரிந்தவனுக்கு வாழ்க்கை ஒரு சொர்க்கம். வாழ்க்கையின் முடிவு என்பது யாருக்கும் தெரியாது. வாழ்வே மாயமென்று வாழ்ந்து பார். உன்னை நம்பு, உனக்கு சரித்திரம் உண்டு. உன்னை நம்பு, உனக்கு வாழ்வு உண்டு. உன்னை நம்பு, உனக்காக எல்லாம் கிடைக்கும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. வாழ்ந்து பார், உனக்காக வாழ்ந்து பார். என்றென்றும் வாழ்க்கையை ரசித்து வாழப் பழகு. வாழ்க்கையே ஒரு பயணம். பயணத்தில் முடிவில்லை. முடிவதென்பது மனித சரித்திரத்தில் இல்லை. வாழ்ந்து பார், உனக்காக வாழ்ந்து பார். என்றென்றும் வாழ்க்கையே சொர்க்கம். வாழ்ந்து பார்.